Narpavi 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 Bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடியேனை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய முகநூல் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும், யூடியூப்பில் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் கோடி கோடி. என்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே இல்லாமல் வேறொன்றர் என் பராமரமே. இந்த நாள் இனிய நாள், வாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். Narpavi magic begin now, divine magic begin now, Sadguru magic begin now, wolf magic begin now, Kanakamatiyar magic begin now, Narpavi Nambirajan magic begin now. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நேர்மறை சிந்தனையாளராக இருக்கக்கூடிய நான் முகநூலில் போடக்கூடிய தினசரி பதிவுகளை பின்பற்றி நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள், மறுமலர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்கள் நம்ம நிறைய பார்த்துட்ருக்குறோம். அப்படிங்கிறப்போ டெய்லி அஃபர்மேஷன்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடியது. அஃபர்மேஷன்னா உறுதிமொழி அப்படின்னு அர்த்தம். தினசரி நாம் சில உறுதிமொழிகளை வாய் விட்டு சொல்கிறதுனாலையும் எழுதுறதுனாலையும் நம்ம லைஃப்பில் வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு ஹாப்பியாக இருக்கலாம், என்ஜாயபுளாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். பணம், செல்வாக்கு, அந்தஸ்து, கீர்த்தி, புகழ் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். அது மாதிரியான ஒரு அஃபர்மேஷன்ஸை தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். I am a good vibes, I am good vibes, I am good வைப்ஸ்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். I am a good வைப்னு கூட நாம் சொல்லலாம். I am happy அப்படிங்கிறத சொல்லலாம். நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவான வைபாக இருக்கிறேன். I am abundant, செல்வச் செழிப்புடன் இருக்கின்றேன், நான் செல்வச் செழிப்புடன் இருக்கின்றேன். இங்கிலீஷ் தெரியாதவங்க, ஆங்கிலம் தெரியாதவர்கள் தமிழில் எழுதிக்கோங்க, அப்படியே தமிழாக்கம் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷ் தான், ஒன்றும் கஷ்டமானதெல்லாம் கிடையாது. I am at பீஸ்னா நான் எப்பொழுதும் சமாதானத்துடன் இருக்கின்றேன். I am loved, நான் எல்லாராலும் அன்பாக நேசிக்கப்படக்கூடியவனாக இருக்கின்றேன். I am healthy, நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். அதனால தான் நான் அடிக்கடி முகநூலில் போடுறது ஆரோக்கியமஸ்து, சுபமஸ்து, பணமஸ்து, சௌபாக்கியமஸ்து, கோடீஸ்வரமஸ்து, லட்சாதிபதி மஸ்து அப்படின்னு போடுறது அதுதான். I am respected, நான் மதிப்பும் மரியாதைக்கும் உரிய நபராக இருக்கின்றேன். I am successful, நான் ஒரு வெற்றியாளராக இருக்கின்றேன். I am confident, நான் தன்னம்பிக்கைக்குரிய நபராக இருக்கின்றேன். I am positive, நான் ஒரு நேர்மறை சிந்தனையாளராக இருக்கின்றேன். I am a money magnet, நான் பணத்தை ஈர்க்கக்கூடிய மிகப்பெரிய காந்த சக்தியாக இருக்கின்றேன்.
இதெல்லாம் வந்து சின்ன வயசில் வந்து நம்ம தப்பு பண்ணால் ஸ்கூல்லலாம் வந்து இம்போசிஷன் கொடுப்பாங்கல்ல, அல்லது ஹோம்ஒர்க் கொடுப்பாங்கல்ல, அதை மாதிரி எழுதுங்க. காலையில் ஒரு தடவை எழுதுங்க, மத்தியானம் ஒரு தடவை எழுதுங்க, நைட்டு ஒரு தடவை எழுதுங்க. எழுத முடியாதவங்க சொல்லுங்க. எதுக்கு தெரியுமா நம்பர்ஸ்லாம் எழுத சொல்கிறது? உங்களுடைய ஆழ் மனதில் போய் அது பதிவாக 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 சப்கான்சியஸ் மைண்டுக்கு வந்து பிரபஞ்சத்தோட டைரக்டாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்கின்றது. இப்போ நான் என்ன நினைக்கிறேனோ அது நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவும் நடக்கும். இப்போ ஒருத்தனுக்கு வந்து கடன் இருக்குது கடன் இருக்குது கடன் இருக்குன்னு நினச்சிட்டே இருந்தால் என்ன ஆகும்? கடன் தான் இருக்கும். ஒருத்தனுக்கு பணம் வருது பணம் வருது பணம் வருதுன்னு நினச்சா பணம் வரும். இதோட அடிஷ்னலாக இந்த நம்பரையும் எழுதிக்கோங்க. இது அஃபர்மேஷன். இந்த நம்பர் வந்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு மகா மந்திரம் அப்படிங்கிற மாதிரி. One nine one gap three one seven gap அதுக்கடுத்து four eight one nine zero one. இதை எழுதுனதை அப்படியே எல்லாத்தையுமே ஒரு சர்க்கிள் போட்டு முடிச்சிருங்க. சர்க்கிள் உடையக்கூடாது. நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு போட்டிருக்கிறேன். சர்க்கிளை போட்டுட்டு எழுதினாலும் சரி, எழுதிட்டு சர்க்கிளை போட்டாலும் சரி, எல்லாமே க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணணும். அல்லது ப்ளூ கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ரெட் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. தெளிவாக எல்லாம் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் டாடி எனக்கு ஒரு டவுட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சந்தேகங்கள் கேட்காதீர்கள். கமெண்ட்ஸில் கூட சந்தேகங்கள் வரவே கூடாது. சந்தேகங்கிறது சனி சந்திரன் ஆதிக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் அதீதமாக சந்தேகம் வரும். இந்த சனி சந்திரன் சேர்ந்துருச்சுனாலே புணர்ப்பு தோஷம்னு பேர். இவங்க வாழ்க்கையிலலாம் பார்த்தீங்கன்னு வைங்க, சந்தேகம் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து சன் நிறையா புணர்ப்பு தோஷம் இருக்கும். சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சந்திரனோட நெகட்டிவ் வைப்ஸ் அதிகமாக இருக்கும். சந்திரன் வந்து ரெண்டு விதமாக வேலை செய்யும். ஒன்று வந்து தேய்பிரை சந்திரன், இன்னொன்று வளர்பிறை சந்திரன். வளர்பிறை சந்திரன் சுபம், தேய்பிறை சந்திரன் அசுபம். அது சனியோட சேர்ந்துருச்சுன்னா they are all very dangerous fellows. சந்தேக புத்தி உடையவங்க, சந்தேகம் அதிகமாக கேட்குறவங்க, நம்பிக்கை இல்லாதவர்கள், விதண்டாவாதம் பேசுபவர்கள் எல்லாருக்குமே இந்த சனி சந்திரன். சனி சந்திரன்னா எப்படின்னா, சனி சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கிறது. அதாவது திருவோணம், ரோகிணி, அஸ்தம், இதில் சனி இருக்கிறவங்க. அடுத்தது அனுசம், பூசம், உத்திரட்டாதி, இதில் சந்திரன் இருக்கிறவங்க. இதுவும் சனி சந்திரன் தான். சனியும் சந்திரன் பக்கத்தில் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறது. கடகத்தில் சனி இருக்கிறவங்க. அப்புறமா கும்பம் மகரத்தில் சந்திரன் இருக்கிறவங்க. சனி உச்சமாகக்கூடிய துலா ராசி, சனி நீச்சமாகக்கூடிய மேசம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இதெல்லாம் வந்து புணர்ப்பு தோஷம். இதான் மைண்டு தெளிவாகவே இருக்காது. இதுங்களுக்கெல்லாம் வந்து டிஸ்டர்ப்டு மைண்டாகவே இருப்பாங்க. அதாவது கிராக் பாட் மாதிரி எதை சொல்கிறோமோ அதை செய்யாமல் அவனுக்காக என்ன தோணுதோ அதை தான் செஞ்சிகிட்டு இருப்பான். அதுலேயும் மிக முக்கியமாக இந்த சந்திர சாபம் பெற்ற நட்சத்திரங்கள், அதுவும் கூட வந்து சனியும் பக்கத்தில் போய் உட்காந்துடுச்சுன்னா சொல்லவே வேணாம். அது கொஞ்சம் ஒரு அரலூசு மாதிரியான நபர்கள் தான். அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட கீழ்ப்பாக்கத்துக்கு போக வேண்டிய நபர்களாகத்தான் இருப்பார்கள். ஏன்னா வந்து அவங்க வேறு ஒரு உலகத்தில் இருப்பாங்க. நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையிலேயே இருக்க மாட்டாங்க. யதார்த்தம்னாலே என்னன்னு தெரியாது. அவனை நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது. நம்ம எவ்வளவு தான் அவனுக்கு படித்து படித்து சொன்னாலும் அவனுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் செஞ்சிகிட்டு இருப்பான். ஏன் அப்படின்னா அவனோட பிறவி நட்சத்திரமே தோஷம் வாங்கின நட்சத்திரமாக இருக்கும். சந்திரசாபம் பெற்ற நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி புனர்பூசம், அவிட்டம், சுவாதி, இது சனியின் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். ஸோ இதில் போய் வந்து சனி உட்காந்துட்டாலும் அதுதான். சனியும் சந்திரனும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது அவங்க ஜாதக கட்டத்தில். சனி சந்திரனை பார்க்குறது, சனி மூணு ஏழு பத்தா சந்திரனை பார்க்குறது, சந்திரன் ஏழாம் பார்வையாக சனியை பார்க்குறது, இதெல்லாம் வந்து புணர்ப்பு தோஷம் தான். அவங்களுக்கு தான் அதீத சந்தேகம் இருக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். இன்னொரு நபர்கள், இது ஒரு கேடர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏன் சோக கதையை கேளு தாய் குலமேன்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறவன், சனி கேது சேர்க்கை இருக்கிறவன். சனியோட நட்சத்திரத்தில் கேது இருக்கிறது, கேதுவோட நட்சத்திரத்தில் சனி இருக்கக்கூடியவங்க, அஸ்வினி மகம் மூலத்தில் சனி இருக்கிறவங்க, அதுக்கப்புறமா அனுசம் பூசம் உத்திரட்டாதியில் கேது இருக்கிறவங்க, சனி வீடான கும்பம் மகரத்தில் கேது இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் நெகட்டிவ் பீப்புள், நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். இவங்ககிட்டலாம் நம்ம பேசி வந்து மீள முடியாது, சமாளிக்க முடியாது. எதற்கெடுத்தாலும் சந்தேகப்படுவார்கள். சனி கேதுவை பார்த்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. சனி சந்திரன் சனி கேது இருக்கிறதுலையே ரொம்ப மோசமான கிரகச்சேர்க்கை. ரொம்ப புலம்புவாங்க, ரொம்ப விரக்தியாக பேசுவாங்க. இவங்க கூட ஒரு அரை மணி நேரம் பேசுனீங்கன்னா உங்களை நெகட்டிவ் ஆக்கிட்டு போயிடுவாங்க.
அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் நெகட்டிவிட்டியே அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த இதை தான் அதெல்லாம் மாற்றுறதுக்கு தான் இந்த இதை சொல்லியிருக்கேன். இதுலேயே ஆயிரத்தெட்டு டவுட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த கேடரில் தான் வரீங்க. இந்த மாதிரியான நபராக இருந்தீங்க, புலம்பக்கூடிய நபராக இருந்தால் தனியாக ஜாதகம் தான் பார்க்கணும். இதெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யாது. நெகட்டிவிட்டியாக இருக்கிறவங்களுக்கு இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாம் வேலையே செய்யவே செய்யாது. நீங்கள்லாம் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு ஆயிரத்தெட்டு தடவையாவது கடல் நீராட வேண்டும். இது குறைஞ்சபட்சம் ஆயிரத்தெட்டு, அதிகபட்சம்னா ஒரு லட்சத்தி எட்டு தடவையாவது நீங்கள் வந்து புனித தீர்த்தங்களில் நீராடுறது, கடலில் குளிக்கிறது, அருவியில் குளிக்கிறது, ஸ்தல தீர்த்தங்களில் நீராடுறத பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு எழுபது ஐம்பதுலேருந்து எழுபது சதவீதத்தை மாற்ற முடியும். இல்லைன்னா அதை மாற்றவே முடியாது. அந்த பிறவி குணத்துக்கு மட்டை வச்சு கட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. நாய் வாழை நிமித்த முடியாதுங்கிற கதையாக அந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து ரொம்ப வந்து மைண்டு சிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் மூளையே சரியில்லாத மூளை, மாட்டு மூளைன்னு சொல்கிற மாதிரியான நபர்களாகத்தான் இருப்பார்கள். வேண்டாவாதம் பேசுகிறது, சொல்கிறது புரிஞ்சிக்காத தன்மையில் இருக்கிறது, ஏதோ ஒரு இதில் மைண்ட் இங்கே இருக்கும், அவன் எங்கேயோ இருப்பான், இல்லை அவன் இங்கே இருப்பான், மைண்ட் எங்கேயோ இருக்கும். அதெல்லாம் தான் இந்த மாதிரியான நபர்கள். ஸோ நீங்கள் அந்த கேடரில் இருக்கீங்களான்னு பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக முதல்ல உங்களுக்கு அதுக்கு என்ன பரிகாரம், அதுக்குரிய கோயிலுக்கு போகணும், அந்த தோஷத்தெல்லாம் நிவர்த்தி செய்யணும். அதுக்குரிய விஷயங்களை வந்து தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்த்து யார்கிட்டயாவது ஜோசியர்கிட்ட காமிச்சு, உங்கள் வீட்டு பக்கத்துலேயே யாராவது ஜோசியர் இருந்தாங்கன்னா, எனக்கு இப்படி தாங்க இல்யூஷனாக இருக்குது, பேசும்போதே எனக்கு எப்போவுமே மைண்ட் டிஸ்டர்ப்டாக இருக்குது, எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு தலைவலியாக இருக்குது, எதை பார்த்தாலும் எனக்கு ஒரே எரிச்சலாக இருக்குது, இப்படிலாம் விதண்டாவாதமாக பேசக்கூடிய நபர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்க தான் அதிகமாக சந்தேகம் அதிகமாக தோணும். இது இப்படி பண்ணியிருக்கலாமா, அதை அப்படி பண்ணியிருக்கலாமா, இது ஏன் இப்படி பண்ணக்கூடாது, அதை ஏன் அப்படி பண்ணக்கூடாது, எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு கேட்டான்னாலே அவன் இந்த கேடரில் வரக்கூடிய ஆள் தான். என்னுடைய வீடியோவில் டவுட்டு கேட்குறான்னா அவன் ரொம்ப கர்ம ஜாதகமாக இருக்கும், ரொம்ப கர்மா மோசமாக இருக்கும். சாதாரண டவுட்டு கேட்டாலும் அந்த கர்மா ரொம்ப படாத பாடு பட்டுட்டு இருப்பாங்க, அடி மேலே அடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா சாமானியர்களுக்கு புரிகிற மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையாக சொல்ல முடியுமோ என்ன மாதிரி வந்து யாரும் சொல்ல முடியாதுங்கிறதுல நான் தெளிவாக சொல்லிக்கிறது உண்டு. ஆனால் அதுவே புரியாமல் டவுட்டு கேட்குறாங்கன்னா மிக மோசமான கர்ம ஜாதகமாக இருப்பார்கள். அவங்கெல்லாம் வந்து யாராவது ஜோசியரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய பரிகாரத்தை பண்ணி தான் தப்பிச்சுக்கணும். இல்லைன்னா குண்டு செட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. எனவே இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ்லாம் எழுதுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.